ஹலோ வீவர்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா பாவக்காய் விதையை எப்படி விதைக்கிறது அப்படின்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி பேக்கெட்டில் பத்து விதைக்கு மேலே இருக்கும். அந்த விதைங்களெல்லாம் தண்ணிக்குள்ளே போட்டு நைட்டு ஃபுல்லாக ஊற வச்சிடணும். ஏன் தண்ணிக்குள்ளே போட்டு ஊற வைக்கிறோம் அப்படின்னா அப்போ தான் அது முளைச்சி வரும்போது நல்லா முளைச்சி வரும். அடுத்தது வந்து சங்குப்பூ. இந்த சங்குப்பூவையும் சேர்த்து பாவக்காவோடு சேர்த்து நம்ம விதைக்க போகிறோம். இப்போ இந்த சங்குப்பூவை பற்றி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நான் அடுத்த வீடியோவில் அதை பற்றி என்னன்னு நான் போடுறேன். இப்போ வந்து நம்ம பாவக்காய் விதையை விதைக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு வேஸ்ட் டப்பாலேயோ இல்லை இந்த மாதிரி ஒரு டம்ளர்லேயோ ரெண்டு ரெண்டு பாவக்காய் விதையாக எடுத்து இந்த மண்ணில் போட்டு மூடி தண்ணி ஊற்றி வச்சிடணும். ஏன் இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வைக்கிறோம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இந்த மாதிரி டப்பாவில் போட்டு வச்சுட்டு அதை முளைப்பு வந்ததுக்கப்புறம் கொஞ்சம் பெருசானதுக்கப்புறம் மண்ணில் போட்டு வச்சா அது பாட்டு தன்னை போல் வளர்ந்துடும். இந்த மாதிரி ஒவ்வொரு டம்ளரில் ரெண்டு ரெண்டு விதையாக போட்டு வச்சுக்கணும். நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டு பக்கத்தில் இந்த மாதிரி காய்கறி விதையை போட்டு அந்த காயை எடுத்து நீங்கள் சாப்பிட்டு நீங்கள் ஹெல்த்தியாக இருங்க. பாவக்காயில் நிறைய ஸ்ட்ரென்த் இருக்குது. அதை கசக்கும் அப்படின்னு சொல்லி அதை சாப்பிடாமலாம் விட்டுறாதீங்க, அதையும் சாப்பிடுங்க. அடுத்து நாம் சங்குப்பூ விதையை போட போகிறோம். இதுவும் ரெண்டு ரெண்டு விதையாக எடுத்து கொஞ்சம் கேப்பை விட்டு ரெண்டு ரெண்டு விதையாக அந்த கேப்பில் போடணும். இதுவும் முளைப்பு வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து நம்ம நெட்டு வச்சிடணும். இப்போது சங்குப்பூ விதையெல்லாம் மண்ணில் போட்டு வச்சாச்சு. அடுத்தது பாவக்காய் விதையெல்லாம் போட்டோம் இல்லையா, அது ஒவ்வொன்றுத்துக்கும் நம்ம தண்ணி ஊற்றணும். அதுக்கப்புறம் சங்குப்பூ விதைங்களுக்கும் தண்ணி ஊற்றி வச்சுக்கணும். மறக்காமல் இது முளைச்சி வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து நட்டு வச்சிருங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you for வாட்சிங்.